Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஒரு 3 மந்த்ஸ் பிஃபோர் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இப்போதான் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான சேலஞ்சிங் ரேட்ல கொடுக்க போறோங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல சிங்கிள் பீஸுமே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு வீக்லி ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் saree collections தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு material pure cotton 100 count saree. உங்களுக்கு வந்து டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. பர்பிள் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே உங்களுக்கு 5 inch border, golden zari border. So இந்த பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். உருவம் வச்சுதான் இருக்கு, உருவம் இல்லாமலும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு பீகாக் டிசைன். இது வந்து ஒரு டவர் டிசைன்ல இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு இதுவுமே வந்து ஒரு பீகாக் டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து பார்டர் டிசைன் வேணும் மாறுங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி வருது. இது பல்லு போர்ஷன். சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. 5.5 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டு சாரி மாதிரியே ஒரு ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கிற பர்பிள் கலர்ல கொண்டு வந்திருக்கோங்க இந்த கலர் இப்போ. ஸோ இந்த சாரி வந்து நம்ம ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுக்க போறோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட், இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு ரேட்ல கொடுக்க போறோங்க. 499 மட்டும்தாங்க. காஃபி ப்ரௌன் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இது வந்து நிறைய கலர் காம்பினேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன் சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்லையும் கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுவும் பார்டருமே வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ, பல்லு போர்ஷன். ஸோ இந்த பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் பல்லு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். சாரியோட ரேட் வந்து 499 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pink with dark navy blue கலர்ல இருக்குங்க இந்த சாரி. பியூர் காட்டன் சாரி. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம், ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வியர் பண்ண சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ்ல நியூவா ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
நீங்கள் காட்டன் saree once நீங்கள் வியர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற எந்த சாரியுமே வியர் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. பியூர் காட்டன் saree இது வந்து without blouse collections 5.5 metre இருக்கும் saree. Navy blue with ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பட்டு saree மாதிரியே இருக்குங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்மால் பார்டர் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 2 saree வரைக்குமே வந்து 1 kg shipping charges தான் வரும். மெட்டீரியல் பியூர் காட்டன் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்ககிட்ட ஒரு ஆரி பிளவுஸ் ஏதோ ஒன்று இருந்துச்சு, அது வந்து வியர் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கிராண்டாக இருக்கும். ஸோ சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் பல்லுமே வந்துடுது. சாரியோட ரேட் 499. நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் வாங்கினவங்க நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்றோம். மோஸ்ட்லி 90% நெக்ஸ்ட் டேவே நீங்கள் வெயிட் பண்ணலாம், நம்ம சாரீ வந்துடும். அப்படி இல்லைன்னா 2 டேஸ் வரும். கண்டிப்பாக 2 டேஸ்க்குள்ளே வந்துடும். 2 டேஸ்க்கு மேலே வரலனா மட்டும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். 2 டேஸ் வரைக்கும் டைம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்பேட்ச் எல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கும் போதே. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பார்டர் டிசைன் மாறும். உருவம் வேண்டான்றவங்க மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சென்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் saree collections. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா 5 இன்ச் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்துருக்கு. மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இதோட கலர் போடுற ஃபேட் ஆகும், அந்த இது கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இதில் வராது. உங்களுக்கு ஷிங்க் ஆகுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. நார்மல் வாஷ் பண்ணலாம், நார்மல் ஹேண்ட் வாஷ் நீங்க பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க saree. Pure cotton சாரியில கொண்டு வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி ஒரு கிராண்டான பிளவுஸ் வச்சு நீங்க வியர் பண்ணீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. நல்ல ஒரு அட்டகாசமா இருக்கும் உங்களுக்கு. மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல் இது. சுங்குடி காட்டன் சாரிலேயே நம்ம ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். Function wear collections, நல்ல ஒரு கோல்டன் ஜரி வச்ச ஒரு function wear collections. சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் வந்து ரொம்ப ஒரு ரேரான கலர் காம்பினேஷன். இதெல்லாம் வந்து ரெகுலரா நம்மளுக்கு கிடைக்காது. கண்டிப்பா வந்து நீங்கள் பார்க்குறவங்க உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல நிறைய கோயில் நோம்பியெல்லாம் வராங்க. ஆடி முடிஞ்சு ஆவணிலையும் நிறைய வந்து முகூர்த்த நாள்லாம் வருது. அதுக்கெல்லாம் உங்களுக்கு வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா ஒரு function wear collections, bridal wear கலெக்ஷன்ஸ்லாம் ஒரு சிங்கிள் பீஸுமே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. அதுவுமே இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம வந்து ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸுமே ஒரு சேலஞ்சிங் ரேட், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு இந்த கலர்லாம், நியூ கலர் காம்பினேஷனுங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறதுல எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். பார்டரும் பல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். 100 கவுண்ட் சாரி, சாரியோட பல்லு போர்ஷன் டார்க் மெரூன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில வர அதே கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன்ஸ். இதுல பார்டர் பாத்தீங்கன்னா ரெண்டு அன்னம் அப்படியே ஒண்ணு ஒண்ணு ஃபேஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குது. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸுங்க. கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு collections, function wear collections. Material உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்துடும். சாரியோட பல்லு போர்ஷன் வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. சாரி 5.5 மீட்டர் இருக்கும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரேட் வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்க வெளியில என்ன ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன் சேல்ஸ் பண்றாங்கன்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு மறக்காம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.